திருவள்ளூர் மாவட்டத்தில் மொந்தா புயல் பாதிப்பு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றாலும் பருவமழையின் காரணமாக சில இடங்களில் மழை நீர் தேங்கியது. அதனை மாவட்ட நிர்வாகம் சார்பில் சீர் செய்யப்பட்டது. மேலும் நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக அளவில் பெய்த மழையின் காரணமாக கொசஸ்தலை மற்றும் ஆரணி ஆற்றில் மிகை நீர் திறந்துவிடப்பட்டதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் அடுத்த நத்தம்பேடு பகுதியில் மொந்தா புயல் மற்றும் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 34 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் திருநின்றவூர் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி ஆகியோர் பால், பிஸ்கெட், ரொட்டி, மளிகைப் பொருட்கள், பாய், தலையணை, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் மற்றும் காலை உணவுகளை வழங்கினர். மத்திய அரசு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் திருவள்ளூர் மாவட்ட மேரா யுவ பாரத் சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளான இன்று தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் தேசப்பற்றை வலியுறுத்தி ஒற்றுமை நடைப்பயணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒரே பாரதம், சுயசார்பு பாரதம், இந்தியாவின் இளைஞர்கள் ஒற்றுமை, நாட்டுப்பற்று மற்றும் குடிமக்களின் பொறுப்புணர்வை எழுப்புவதை நோக்கமாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. மேலும் உடைந்த இந்தியாவை ஒரே தேசமாக இணைத்த பெரும் தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேலை கௌரவிப்பது இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஏவுதளத்தில் இருந்து CMS-3 என்ற செயற்கைக்கோள் வரும் 2ஆம் தேதி விண்ணில் ஏவுவதற்கான ஆயத்த பணிகளில் விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். உலகில் எந்த மூலையில் இருந்தும் தொலைத்தொடர்புக்கான சேவையை எளிதாக பெறக்கூடிய வகையில் வடிவமைத்துள்ள இந்த செயற்கைக்கோளானது வருகிற நவம்பர் 2ஆம் தேதி திட்டமிட்டபடி ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வுக் கழகத்தின் அறிவுறுத்தலின்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நவம்பர் 2ஆம் தேதி பழவேற்காடு பகுதி மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தமிழக மீன்வளத்துறை சார்பில் அதன் உதவி இயக்குநர் அஜய் ஆனந்த் தடை விதித்துள்ளார். மேலும் அக்டோபர் 31ஆம் தேதி மீன்பிடி தொழிலுக்காக கடலுக்கு செல்லும் மீனவர்கள் நவம்பர் 1ஆம் தேதி மாலை 3 மணிக்குள் கரை திரும்ப வேண்டும் எனவும் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என தமிழக மீன்வளத்துறை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மீன்வளத்துறையின் இந்த அறிவிப்பானது பழவேற்காடு பகுதியில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் கிராம நிர்வாகிகள் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார பேருந்துகள் வந்தால் டீசல் பேருந்துகள் பயன்பாடு குறைக்கப்பட மாட்டாது. பூவிருந்தவல்லி மின்சார பணிமனையாக மாற்றும் பணியினை ஆய்வு செய்த பின் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவிக்கையில், பூவிருந்தவல்லியில் உள்ள அரசு போக்குவரத்து பணிமனை தற்போது மின்சார பேருந்து பணிமனையாக மாற்றும் பணி நடைபெற்று வருகிறது. அங்கு மின்சார பேருந்துகளும் சார்ஜ் அமைக்கும் மின்சார பெட்டிகள் அமைப்பது மற்றும் மின்சார பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களுக்கு பயிற்சி அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சென்னையில் மாசு தடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் உலக வங்கி பரிந்துரையின் அடிப்படையில் மின்சார பேருந்துகள் துவக்கப்பட உள்ளது. ஏற்கனவே மின்சார பேருந்துகள் மக்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளது. இன்னும் 3 பணிமனைகள் முதற்கட்ட பணிகளில் இருக்கிறது. விரைவில் பூவிருந்தவல்லி பணிமனை பயன்பாட்டிற்கு வரும் என்றார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாக கூட்டரங்கில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மு. பிரதாப் தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையம் வரும் 1/1/2026 தேதியை அடிப்படையாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 கால அட்டவணையின்படி அமல்படுத்த உத்தரவிட்டுள்ளது. அதன்படி திருவள்ளூர் தேர்தல் மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 35,82,000 வாக்காளர்களும் கணக்கெடுப்பு படிவம் அந்தந்த வாக்காளர் வசிக்கும் இல்லங்களில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலமாக வருகிற 4/11/2025 முதல் 4/12/2025 வரை கொடுத்து பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்கள் பெறப்பட உள்ளது. மேலும் இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் தொடர்பாக பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்கள் மற்றும் புகார்களை தெரிவிக்க மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மற்றும் திருவள்ளூர் தேர்தல் மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட வாக்காளர் பதிவு அலுவலகத்திலும் தேர்தல் உதவி மையத்தை பொதுமக்கள் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். எனவே வாக்காளர்கள் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை முழுமையாக பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயரை சேர்க்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மு. பிரதாப் தெரிவித்துள்ளார்.